தனுசு இயற்கையாகவே கொஞ்சம் கோபக்காரங்க. ஒரு இலக்கை நோக்கி பயணிக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு ராசினா அது தனுசுன்னு சொல்லலாம். நம்மளாம் போயிட்டு பேங்க்கில் ஒரு சலான் எடுத்து சைன் பண்ணி கியூவில் நிற்போம். சில தனுசு ராசிக்காரர்கள்லாம் அந்த சலானை வாங்கி வந்து வீட்டில் வச்சு வீட்டிலே ஃபில் பண்ணிப்பாங்க. வீட்டிலே பணத்தெல்லாம் எடுத்து வச்சுட்டு நேராக போய் அந்த லஞ்சு டைம் கரெக்டாக கேஷியர் இருந்து சாப்பிட போகிற அந்த டைமில் கூட்டம் இருக்காதுன்னு போய் கட்டுற தனுசு ராசிலாம் நிறைய பேரை பார்க்கலாம். இந்த இலக்கை நோக்கி பயணிக்கக்கூடிய இந்த தனுசு ராசிக்கு ராசிநாதனே குருவாக வந்து அந்த குருவை போய் அஷ்டமத்தில் உச்சமடைவது சிறப்பாக அப்படின்னு கேட்டிங்கன்னா, கோச்சார குரு ஒரு மாதிரி பலனை கொடுப்பார். நம் ஜாதகத்தில் ஜனனகால ஜாதகத்திலே குரு அமைந்த ஒரு பொசிஷன் வந்து ஒரு மாதிரியான பலனை கொடுக்கும். இது ரெண்டும் ஒரே மாதிரியான பலனை கொடுக்காது. அப்போது இந்த தனுசு ராசியிலே இப்பொழுது திருமணம் மதம் மாறி ஜாதி மாறி திருமணத்திற்கு தடையாக இருந்துட்டு இருக்காங்க. பெற்றோர் தடையாக இருக்காங்க, ஒத்துக்க மாட்டுறாரு, அண்ணன் ஒத்துக்க மாட்டுறாரு, அப்பா ஒத்துக்க மாட்டுறாரு, அம்மா ஒத்துக்க மாட்டுறாங்கன்ற இந்த மாதிரியான சிக்கல்கள் எல்லாம் இப்போ பேசி ஒரு முடிவுக்கு வந்து அவங்க வாழ்க்கையிலே இந்த திருமணத்தை செய்து கொள்ளலாமா வேண்டாமான்னு ஃபைனலைஸ் ஆகி மேக்கு அப்புறம் அது நடக்க போகுது. அது மட்டும் அல்லாமல் தனுசுல பிஸ்னஸ்மேன்கள் எல்லாருமே ஒரு பெரிய சிக்கல்களில் மாட்டக்கூடிய அமைப்பு அனைவருக்குமே உண்டு.